Hi friends, so இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசில் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இலவச மகப்பேறு நிதி உதவி வந்து வழங்குறாங்க இல்லையா? அதில் வந்து doctor Muthulakshmi maternity benefit scheme அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து உங்களுக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து என்ன மாதிரியான சேஞ்சஸ் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து தமிழகத்தில் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வந்து அஞ்சு தவணையாக வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பதிவு செஞ்சதுலேருந்து பன்னெண்டு வாரங்களுக்குள்ளே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. நாலாவது மாதத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மூணாவது தவணை வந்து குழந்தை பிறக்கும் போது நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாலாவது தவணை வந்து குழந்தைக்கு தடுப்பூசி போடும்போது நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கடுத்து குழந்தை பிறந்து ஒன்பது மாதங்களில் ரெண்டாயிரம் ரூபாய். ஸோ மொத்தம் வந்து பதினாலாயிரத்தை வந்து இப்படி பிரித்து பிரித்து வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு தவணையாக கொடுத்தாங்க. அது போக ரெண்டாயிரம் மதிப்புள்ள பெட்டகம் வந்து உங்களுக்கு ரெண்டு தவணையாக வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்கீமு இப்படி தான் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது அஞ்சு தவணையாக. ஸோ இதை வந்து இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஸோ இது வரைக்கும் அஞ்சு தவணையாக கொடுத்துட்டு இருந்ததை இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மூணு தவணையாக கொடுக்குறாங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் வந்து நாலாவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தவணை வந்து குழந்தை பிறந்து நாலாவது மாதத்தில் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது தவணை வந்து குழந்தை பிறந்து ஒன்பதாவது மாதத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வழங்குறாங்க. ஸோ மொத்தம் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு தவணையாக கொடுத்துட்டு இருந்த பதினாலாயிரத்தை இப்போ வந்து மூணு தவணையாக கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆறாயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டு தவணையாக கொடுத்துட்றாங்க. குழந்தை பிறந்து நாலாவது மாதத்தில் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் ரெண்டாவது தவணையாக வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாவது மாதத்தில் ரெண்டாயிரம் ரூபாய். ஸோ மொத்தம் வந்து பதினாலாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து இப்படி மூணே தவணையில் உங்களுக்கு வந்து பிரித்து வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஸ்கீமில் வந்து பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் வந்து பேங்க் பாஸ்புக்கு, ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ண ரிப்போர்ட் இருக்கு இல்லைங்களா அது, அதுக்கப்புறம் வந்து பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸு. ஸோ இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது நீங்களே வந்து செல்ஃபாக ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆன்லைன் வெப்சைட்டில் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சுருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.